அந்த மருந்தை என்ன சொல்லி மார்க்கெட் பண்றாங்க அப்படின்னு சொன்னா, அந்த வெள்ளெழுத்து பிரச்சனை 40 வயசுக்கு மேல வருது. இப்போ பைஃபோக்கல் போடுறவங்களுக்கு அது ப்ராப்ளமா இருக்கு. க்ளுகோமா இருக்கிறவங்க டெய்லியே அந்த மருந்தை போட்டுக்கணும். அப்பதான் அவங்களுக்கு வந்து பார்வை பறி போகாம இருக்கும். இந்த மருந்தும் அதை தான் பண்ணுது. உங்களுடைய விழி மசில்ஸ்ல சில மாற்றங்களை ஏற்படுத்தி ஒரு பின்ஹோல் எஃபெக்டை உண்டு பண்ணும். ப்ளஸ் அந்த மருந்து டெய்லி கண்ணில் அப்படி ட்ராப்ஸ் மாதிரி நம்ம போட்டுக்கிறது வந்து கண்ணுக்கு சேஃபும் கிடையாது. நம்ம இந்திய மருத்துவக் கழகம் வந்து அதற்கான அங்கீகாரத்தை ஒரு 2 ஒரு நாள்லேயே வந்து ரத்து பண்ணிட்டாங்க.
ஹாய் சோபனா.
ஹாய் ஷான்.
அதாவது கண் பார்வை குறைபாடை போக்குறதுக்காக ஒரு கொஞ்ச காலம் முன்னாடி ஒரு சொட்டு மருந்து ஒன்று வந்துச்சுன்னு சொல்லி நம்ம Sapien Science சேனலுடைய ஆரம்ப கட்ட வீடியோவாக போட்டிருந்தோம்.
ஆமாம்.
அது அந்த சொட்டு மருந்து வந்து தொடர்ந்து பயன்படுத்திகிட்டே இருந்தால் தான் அது வந்து பயன் தரும். நீங்கள் வந்து நிறுத்திட்டிங்கன்னா திரும்ப கண்ணாடி போடுற மாதிரி ஆகிடும் அப்படின்னு சொல்லி நம்ம வீடியோ போட்டிருந்தோம். அதை பற்றின அப்டேட் என்ன? இப்போ அது இப்போ மார்க்கெட்டுக்கு வந்துச்சா வரலையா? அதுலேருந்து நம்ம ஆரம்பிக்கலாம்.
அந்த மருந்தை என்ன சொல்லி மார்க்கெட் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால், அந்த வெள்ளெழுத்து பிரச்சனை 40 வயசுக்கு மேலே வருது. அப்போ பைஃபோக்கல் போடுறவங்களுக்கு அது ப்ராப்ளமாக இருக்குது. இந்த ஐ ட்ராப்ஸை போடும்பொழுது பைஃபோக்கலுக்குரிய அந்த நெசசிட்டி இருக்காது. இப்போ உங்களுக்கு கிட்ட பார்வை இருக்குன்னா அதை மாற்ற முடியாது இந்த மருந்தை போட்டு. ஆனால் இந்த வெள்ளெழுத்து பிரச்சனையை வந்து அது சரி பண்ணும். அதனால் அந்த ட்ராப்ஸை டெய்லி யூஸ் பண்ணுறது வந்து பைஃபோக்கலுக்கு ஒரு ஆல்டர்னேட்டுங்கிற மாதிரி மார்க்கெட் பண்ணாங்க. அப்போ இந்தியாவில் இருந்த கண் மருத்துவர்கள் வந்து அதை எதிர்த்தாங்க. ஏன்னா அது குளுக்கோமாக்கு கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான மருந்து, அது டிமாண்டில் போயிடும், பத்தாமல் போயிடும். அது வந்து ரொம்ப ரொம்ப குளுக்கோமா இருக்கிறவங்க டெய்லியே அந்த மருந்தை போட்டுக்கணும், அப்போ தான் அவங்களுக்கு வந்து பார்வை பறி போகாமல் இருக்கும். இதை வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்காக ஒரு எளிய மாற்று கண்ணாடிங்கிறது இருக்கும் பொழுது அதுக்கு இதுக்கு பயன்படுத்துறது சரியில்லைன்னு சொல்லி எதிர்ப்பு தெரிவித்தாங்க. ப்ளஸ் அந்த மருந்து டெய்லி கண்ணில் அப்படி ட்ராப்ஸ் மாதிரி நம்ம போட்டுக்கிறது வந்து கண்ணுக்கு சேஃபும் கிடையாது. அது வந்து சைடு எஃபெக்ட்ஸ் இல்லாத மருந்து கிடையாது. ஸோ அதை இந்த மாதிரி ஒரு காரணத்துக்காக நம்ம யூஸ் பண்ண தேவையில்லை. இப்போ குளுக்கோமான்னு வரும்போது அவங்களுக்கு ஒட்டுமொத்த பார்வையே போயிடுறப்ப side effects is not a matter. இங்கே வந்து side effects is a matter. So அதனால் இதை தவிர்க்கணும்னு சொல்லி சொன்னதுனால நம்ம இந்திய மருத்துவக் கழகம் வந்து அதற்கான அங்கீகாரத்தை ஒரு 2 ஒரு நாள்லேயே வந்து ரத்து பண்ணிட்டாங்க. ஆனால் இப்போ திருப்பி வந்து FDA வந்து அதே மருந்துக்கு திருப்பி அப்ரூவல் கொடுத்துருக்காங்க.
இதில் வந்து இந்த FDAங்கிறது என்ன, அதை சொல்லிடுங்க.
அவங்க தான் வந்து இந்த மருந்துகளுக்கான ஒப்புதலை கொடுக்குறவங்க, ஃபுட் அண்ட் ட்ரக் அட்மினிஸ்ட்ரேஷன் அப்படின்னு சொல்லிட்டு. மருந்து வந்து சந்தைக்கு வர தயார்னா அவங்கக்கிட்ட அப்ரூவல் வாங்குறதுக்கு நிறைய கிளினிக்கல் ட்ரையல்ஸ் எல்லாம் அவங்க சப்மிட் பண்ணி வாங்குவாங்க. அதுபடி வந்து இப்போ அவங்க அப்ரூவல் கொடுத்துருக்காங்க.
கண்டிப்பாக. சரி, இந்த மருந்து வரும்போது வரட்டும். இப்போ வேறு வகையான சிகிச்சைகள் வந்திருக்கு. இப்போ கண்ணாடிக்கு மாற்றாக தானே இந்த மருந்து வந்துச்சு.
ஆமாம்.
இப்போ கண்ணாடி போட வேண்டாம்னு நினைக்கிறவங்களுக்கு வேறு வகையான சிகிச்சைகள் எதுவும் இப்போ புதுசாக வந்துருக்கு?
யூஸ்வலாக வந்து இப்போ இந்த வெள்ளெழுத்து பிரச்சனை வரவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட டிஸ்டன்ஸில் வைக்கும்போது தெரியலன்னா கையை முன்ன பின்ன அந்த பொருளை முன்ன பின்ன நகர்த்துவாங்க. கண்ணை கொஞ்சம் சுருக்கி பார்ப்பாங்க. அப்படி சுருக்கி பார்க்கறது மூலமாக என்ன நடக்கும் அப்படின்னு சொன்னால், அந்த உள்ளே போகக்கூடிய ஒளியை வந்து உங்கள் கண்ணுக்குள்ளே வந்து நம்ம கம்மி பண்ணுவோம், ஒளியினுடைய அளவு.
ஸோ அது வந்து கொஞ்சம் அதுதான் அந்த கான்செப்ட். இந்த மருந்தும் அதை தான் பண்ணுது. உங்களுடைய விழி மசில்ஸில் சில மாற்றங்களை ஏற்படுத்தி ஒரு பின்ஹோல் எஃபெக்டை உண்டு பண்ணும். கேமராவில் நம்ம கேமரா ஃபோட்டோகிராஃபி தெரிஞ்சவங்களுக்கு நல்லா தெரியும் பின்ஹோல் எஃபெக்ட்டுங்கிறது. ஒளியை வந்து செறிவாக உள்ளே அனுப்பாமல் கொஞ்சம் கட்டுப்படுத்தி ஒரு லைனாக சேனலைஸ் பண்ணி அனுப்பும் பொழுது அவங்களால வந்து கொஞ்சம் தெளிவான விஷன் வந்து அவங்களுக்கு கிடைக்கும். இதை தான் வந்து குளுக்கோமா பேஷண்ட்ஸ்க்கும் அந்த ஐ ட்ராப்ஸ் பண்ணுது. நம்ம வெள்ளெழுத்து பிரச்சனையில இதுதான் நமக்கு தேவையாக இருக்குது. அதனால் அந்த மருந்து ரெண்டுக்குமே வந்து ஒரு சொல்யூஷனாக இருந்திருக்கு. பட் என்னென்னா, இந்த மருந்தை டெய்லி விடுறதை விட பெஸ்ட்டான ஒரு ஆப்ஷன் என்ன அப்படின்னு சொன்னால், ஒன் டைமாக பெரிய அளவில் காயங்கள் ஏற்படுத்தாத ஒரு அறுவை சிகிச்சை முறையை சென்னையில் ஒரு மருத்துவமனையில் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுக்கு பேர் வந்து பின்ஹோல் பியூப்புலோபிளாஸ்டி அப்படின்னு வச்சுருக்காங்க. என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால், இந்த கண்ணில் இருக்கக்கூடிய பியூப்பிள் கிட்ட வந்து சின்னதாக வந்து ஒரு ஹோல் போட்டு ஒரு ஸ்க்ரூ டைப்பில் வந்து போட்டு தராங்க. அது வந்து குளுக்கோமா பேஷண்ட்ஸ்க்கு எப்படி ஹெல்ப் பண்ணுதுன்னா, அந்த உள்ளே இருக்கக்கூடிய ஆக்குலர் ப்ரெஷரை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. ப்ளஸ் this pinhole எஃபெக்டை அது கிரியேட் பண்ணுது அந்த மசிலில். That the surgery procedure, அது எனக்கு நம்ம சொல்ல தேவையில்லை. அந்த பின்ஹோல் எஃபெக்டை கிரியேட் பண்ணுறதுனால இது என்ன பண்ணுது அப்படின்னு சொன்னால், ஒரு சிறந்த மேம்பட்ட பார்வையை வந்து இந்த பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு கொடுக்குது. இது அந்த சிகிச்சையினுடைய முக்கியத்துவமாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், கார்னியா டிரான்ஸ்பிளான்டேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய கண் மாற்று விழித்திரை மாற்று அறுவை சிகிச்சை இருக்கு இல்லையா, அதை பண்ணக்கூடிய பலருக்கு இந்த சிகிச்சையே வந்து போதுமானதாக இருக்குன்னு சொல்கிறாங்க. எல்லாருக்கும் இது அப்ளிகபிள் ஆகலைனாலும் பாதி பேருக்கு மேலே சில சில குறிப்பிட்ட குறைபாடுகள் உடையவங்களுக்கு இதுவே போதுமானதாக இருக்குது. அவங்களுக்கு நம்ம விழித்திரை மாற்று அறுவை சிகிச்சை வரைக்கும் பண்ண தேவையில்லை அப்படிங்கிறதான் இந்த சிகிச்சையினுடைய முக்கியத்துவம். அதனால் இப்போ நம்ம ஒரு டோனாருக்காக வெயிட் பண்ணுறது, ப்ளஸ் அதில் வரக்கூடிய ஃபர்தராக ஏதாவது ரிஜெக்ஷன் மாதிரியான ப்ராப்ளம், அது எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணிவிட்டு இந்த சிறு அறுவை சிகிச்சையை பண்ணுறது மூலமாக பார்வையை வந்து இன்னும் கொஞ்சம் நாட்களுக்கு நம்ம பெறலாம் அப்படிங்கிறது தான் இந்த சிகிச்சையினுடைய முக்கியத்துவமாக இருக்குது.
கண்டிப்பாக இது வந்து அந்த சொட்டு மருந்து வந்து வெளியில் விடுறதை தாண்டி ஒரு சிறு ஆமாம், கண்டுபிடிச்சிட்டோம்.
நம்ம அதுக்கு ஒரு ஆல்டர்னேட்டிவும் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம்.
கண்டிப்பாக அது ஒரு சிறந்த முன்னேற்றமாக இருக்கும்.
இதுவும் வந்து உலகளாவிய ஒரு சிகிச்சை முறையாக மாறக்கூடியதும் ரொம்ப சீக்கிரமாக நடந்துரும்.
அதை வந்து சென்னையில் உருவாக்கியிருக்காங்க.
சென்னையில் தான் கண்டுபிடிச்சிருக்காங்க.
அது ரொம்ப ஒரு பெரிய விஷயந்தான் கண்டிப்பாக.
பெரிய விஷயம்.
சரி, எனிவே வந்து அடுத்த ஒரு தலைமுறை வந்து கண்ணாடி போடாத ஒரு தலைமுறையாக இருக்கும் அப்படின்னு நம்புவோம். ஏன்னா இப்போ வந்து எல்லோரும் குழந்தைங்களே கண்ணாடி கயிறு கட்டி போட்டு வர லெவலில் தான் இன்றைக்கி இருக்காங்க. அதனால் தொடர்ந்து இந்த நியூஸை நம்ம ஃபாலோ பண்ணுவோம்.
கண்டிப்பாக.
நம்முடைய நேயர்களுக்கும் சொல்லுவோம்.
நன்றி சார்.
நன்றி.
நன்றி சார்.